திருச்சிற்றம்பலம். கதை கதையாம் காரணமாம் மூன்றாம் பாகம். இந்த பாகத்தில் நம்ம முக்கியமாக சிந்திக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அடிப்படை விஷயங்களை சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு தான் க கதையே நம்ம தொடங்குகிறோம். கதை, புராணம், இலக்கியம், இதிகாசம், இதுகளிலிருந்து நிறைய கதைகள்லாம் நமக்கு வருகின்றன. இந்த கதையை எப்படி கொண்டு போகிறார்கள் என்பதை வைத்து தான் அதை சொல்லக்கூடிய ஆள் அவருடைய தகுதியும் நிலையும் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு விஷயத்தை ரொம்ப உயர்வாகவும் சொல்லலாம், ரொம்ப கீழ்மையாகவும் சொல்லலாம். அந்த மனிதன் எப்படிப்பட்டவனோ, அந்த மனிதன் வந்து அந்த கதையை சொல்லக்கூடிய மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவான். ஆகவே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, முக்கியமாக இங்கே நம்ம பேச போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து சைவ திருமுறைகளின் ஆதார அடிப்படையில். ஏன்னா நம்ம பேச போகிறது எல்லாமே வந்து உயர்நிலைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை இட்டு செல்வதற்கான வழிமுறைகளை பற்றி பேச போகிறதுனால அது பற்றின விஷயங்களையே, அதில் அது பற்றின கதைகளையே தான் நம்ம அதிகமாக பேச போகிறோம். மற்றபடி இந்த நாய், நரி, கோழி அது மாதிரி கதைகள்லாம் நம்ம பேச போகிறதில்ல. அப்படியே பேசினாலும் அதுவும் சிவம் சார்ந்ததாகவும் சிவத்தை நோக்கி நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய தலைமுறையையும் இட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயங்களை பற்றி மட்டுமே நம்ம பேச போகிறோம். ஆகையினால முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எது ஒன்று சொன்னாலும் இதற்கு என்ன ஆதாரம், எப்படி நீ சொல்கிற? ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து நிறைய பேர் ஆன்மீக பேச்சாளர்கள்ன்ற பேரில் மைக்கு கிடச்சிருச்சுன்னா வாய்க்கு வந்ததை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய இந்த க கருத்தாக்கத்துக்குள்ளர, கதை கதையாம் காரணமாம் என்கிற இந்த கருத்தாக்கத்துக்குள்ளர கொஞ்சம் சொல்லுவோம். எங்களுடைய மனசுக்கும் தோன்றின விஷயங்களை அதில் சேர்த்து சொல்லுவோம். பட் அது தவறான விஷயங்களாக இல்லாமல் அதற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்க வேண்டும். இந்த ஆதாரத்தின் அடி அடிப்படையில் நான் இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமுறையிலிருந்து நாங்கள் ஆதாரம் கொடுப்பதாக இருக்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஐயா ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம தட்சிணாமூர்த்தி ஐயான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கருத்து மிகவும் அருமையான கருத்து அப்படின்னு சொன்னார். என்ன காரணம்னா, ஒரு ஆதாரத்தின் அடிப்படையிலே பேசுகின்ற பொழுது அந்த கருத்துக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு திடமான ஒரு பிடிப்பு கிடைக்கும். இப்போ மற்ற மதத்தினவரெல்லாம் என்ன சொல்கிறாங்க, என்னுடைய வேதத்திலே இந்த இடத்திலே இத்தனாவது பாட்டில் இத்தனாவது வரியில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அது அது ஒரு பெருமையாகவும் இதாகவும் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய தமிழ் வேதமான திருமுறைகளிலிருந்து சிவபெருமானுடைய அற்புதங்களையும் விசேஷங்களையும் அது எப்படி இன்றைய அறிவியல் கண்ணோட்டத்தில் ஓரளவு அல்லது நம்முடைய அறிவுசார் ஆறாம் அறிவு, இது இது எதுக்காக எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னா, நிறைய பேர் பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அறிவே கிடையாது. முதல்ல அறிவே இல்லாதவங்களாம் பகுத்தறிவை பற்றி பேசுகிறாங்க. என்ன காரணம்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து பகுத்தறிவுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. எவன் ஒருவன் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறானோ அவனுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது. அறிவு இல்லாதவனுக்கு கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டான். கண்ணு தெரியாதவனுக்கு பொருள்லாம் என்ன சொல்லுவோம், எதுவுமே இல்லை, இந்த உலகமே இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். உண்டா இல்லையா? அவங்ககிட்ட வந்து சூரியன் ஒன்று இருக்குடா அப்படின்னு சொன்னால் எங்கே கையில் கொண்டாந்து கொடு பார்ப்போம் அப்படின்னு கேட்டான்னா நம்ம எங்கேருந்து கொண்டாந்து சூரியனை கையில் கொடுக்குறது? இல்லை மோந்து பார்க்க சொல்லு, எந்த மாதிரி வாசனை அடிக்கும்னு சொல்லு, இல்லை சூரியனை பேச சொல்லு, நான் காதாலையாவது கேட்குறேன் அப்படிமா. இப்படி ஒரு அறிவு குருடர்கள் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் வந்து பகுத்தறிவை பற்றி பேசுகிறாங்க. அவங்க பகுத்தறிவு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பகுக்கவும் இல்லை, அறியவும் இல்லை. அப்படி ஒரு மூடர்கள். சரி, அது இருக்கட்டும், நான் அதுக்காக தான் சொல்ல வந்தேன். நாம் உண்மையிலேயே அறிவுடையவர்கள், ஆறாம் அறிவு உடையவர்கள், பகுத்து அறிந்து உண்மையை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சில விஷயத்துக்காக அவங்க பண்ணினாங்க, அதெல்லாம் ஏற்புடையது தான். அதாவது இறைவன் என்ற பெயரிலே நிறைய தவறுகள் நடக்கிறது, ஓகே. சத்தியநாயனாரெல்லாம் வந்து சிவபெருமானை பற்றியெல்லாம் யாராவது பேசுனாங்கன்னா நாக்கை வெட்டிடுவார். அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்காங்க நம்முடைய நாயனார் நாயன்மார்கள்லாம். சாமியை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அப்படி உனக்கு ஒரு வேகம் வந்திருக்கணும், நீ எடுத்து சொல்லியிருந்திருக்கணும். என்னன்னா அவன் சொல்கிறது தப்புடா, நான் சொல்கிறேன் பாரு, இதுதான் கடவுள், நீ உன்னுடைய அறிவையும் கொண்டு யோசிச்சு பாரு, கடவுள்னா என்ன. அதுக்கு அறிவு இல்லாமல் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறது பெரிய ஒரு அறிவா அது? இது ஒரு பெரிய இதா? சரி இருக்கட்டும், நான் இதை பற்றி பேச ஆரம்பிச்சேன்னா என்னுடைய ட்ராக் மாறி போயிடும். எதுக்காக நான் அதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, அறிவுடை பெருமக்களாகிய தாங்கள் தங்களுடைய அந்த பகுத்து ஆய்ந்து அறியக்கூடிய, ஏன்னா நீங்கள் தான், உங்களுக்கு தான் பகுத்தறிவு இருக்குது, அதனால நான் சொல்கிறேன். நான் இந்த சோகால்டு பகுத்தறிவுவாதிகள், அவங்கெல்லாம் பகுத்தறிவுவாதிகள் இல்லை, பகுத்தறிவு வியாதிகள், பகுத்தறிவுக்கே வந்த வியாதிகள். அதனால அவங்கள்ட்ட பகுத்தறிவானது அழிஞ்சு போயிருக்கும். அதனால் அதை விட்டுருவோம். பகுத்தறிவு உடைய பெரியோர்களாகிய தாங்கள் இந்த கதையிலே சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை அப்படியே உள்ளார வாங்கிக்காம, ஏன்னா திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் ஆ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளே மெய்ப்பொருள் என்று காண்பது அறிவுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, யார் எது சொன்னாலும் அதை அப்படியே எடுத்துக்கிறது இல்லை. அதில் என்ன உண்மை இருக்கும், என்ன இப்படி சொல்கிறானே, ஒருவேளை இப்படி இருக்கா அப்படிங்கிறத யோசித்து நீங்களும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ தான் இதனுடைய பலன் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஓகே, தெரிஞ்சிருப்பீங்க விஷயத்த, அதுவும் அவங்களுடைய கண்ணோட்டத்தில் மட்டும், அவங்களுடைய கண்ணோட்டத்திலையும் நம்மளுடைய அறிவுக்கு எவ்வளவு எட்டுதோ அந்த அளவுக்கு எடுத்திருப்போம். அப்போ நம்ம அதில் வந்து உள்ளர போய் ஆராய்ச்சி பண்ண போது தான், ஆய்தல் செய்ய செய்ய தான் வந்து நமக்கு அந்த ஞானமானது பூத்து மலர்ந்து நமக்கு நல்ல ஒரு பலனை தரும் என்கிற கருத்தையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு, ஆகவே நாங்கள் எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு ஆதாரங்களை இதில் கொடுத்து ஆதாரத்தோடு அந்த கதைகளை சொல்லுகிறோம் என்பதை கூறிக்கொண்டு, ஆதாரத்தோடு சொன்னாலும் அந்த சின்ன சின்ன பார்ட்டுகள், சில விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த சுவைக்காக சேர்க்கப்படுகிறதெல்லாம் எங்களுடைய மசாலாவை போட்டுருவோம். அதனால் அதையும் வந்து இதுக்கெல்லாம் எங்கள் ஆதாரம் இருக்குன்னுலாம் நீங்கள் யாரும் கேட்கக்கூடாது. அது வந்து சும்மா ஒரு அந்த கதைக்கு கொஞ்சம் சுவை சேர்க்க வேண்டும் என்பதற்காக, சும்மா சாதாரணமாக சொன்னோம்னா இருக்கிறத விட அதுக்கு கொஞ்சம் சுவை சேர்த்து சொன்னோம்னா இது கொஞ்சம் நல்லா இனிமையாக இருக்கும். நம்ம நம்மளுடைய கருத்தாக்கமே என்னன்னா, நம்முடைய பிள்ளை பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பிள்ளை பிள்ளைகளுக்கும் இந்த கதையும் கருத்தும் பயன்பட வேண்டும் என்கிற நோக்கிலே நாம் செய்வதனால கொஞ்சம் நல்ல சுவைபட சொல்லணுங்கிறதுக்காக கொஞ்சம் நம்மளுடைய கற்பனைகளையும் அதில் சேர்த்துருப்போம். பட் அந்த கருத்தினுடைய அடிப்படை தத்துவத்தினுடைய ஆதாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் ஆதாரம் கொடுக்குறோம் என்று சொல்லி கூறிக்கொண்டு அடுத்த பகுதியிலிருந்து இந்த கதை கதையாம் காரணத்தினுடைய காரணமாம் என்கிற இந்த கருத்தாக்கத்தினுடைய கதைகளை வரிசையாக தர இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.